நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து ஒரு மீடியமான பட்ஜெட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான தலையீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் ஒரு jersey டைப் மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் வந்து சுழி தவறில் எதுவுமே இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குணத்தில் ஒரு அருமையான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. தற்போதைக்கு வந்து அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல காம்பமைப்புங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட பதிவுமே பார்க்கலாங்க. நாம் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாட்கள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பல் மாடுங்க. இந்த மாடுமே வந்து சுழி சுத்தங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. மாடோட பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஆறு பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாட்கள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கா தரப்புலேருந்தே பண்ணி கொடுப்பாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. சேனல் முதல் முறையை பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு விடுங்க. மற்றும் உடைய சந்திப்போம். நன்றி, வணக்கம்.